கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யோவான் ஆறு எழுபது. இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் என்றார். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதம், உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? ஆண்டவர் பனிரெண்டு சீஷர்களை தெரிந்து கொண்டதாக வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த பனிரெண்டு பேரையும் தெரிந்து கொள்வதற்கு எந்த போட்டியும் வைக்கல, எந்த திறமைகளையும் சோதிச்சு பார்க்கல, நேர்முக தேர்வோ மறைமுக தேர்வோ எழுத்து தேர்வோ ஒரு தேர்வும் கிடையாது. சும்மா மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தவங்கள என் பின்னாலே வாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே வந்தாங்க. யாரெல்லாம் முழுமையா வந்தாங்களோ அப்படியே ஆண்டவர் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இப்போ ஆண்டவர் தெரிந்து கொண்ட அந்த பன்னெண்டு பேர்ல வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான். அப்ப ஆண்டவருக்கு தெரிகிறது, தான் தெரிந்து கொண்டவர்களில் ஒருவன் பிசாசுக்குரியவன். அவங்ககிட்ட தான் ஆண்டவர் முக்கியமான பொறுப்பெல்லாம் கொடுத்து வச்சிருந்தார். இவன் அயோக்கியன் என்று தெரிந்தும் காட்டி கொடுப்பான் என்று தெரிந்தும் முக்கிய பொறுப்புல கொண்டு வச்சிருந்தாரு. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சில நேரங்களில் செயல்படுத்தக்கூடிய காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அது புரியாத புதிராக இருக்கிறதை போல தெரியும். இவன் தான் பிசாசுன்னு தான் தெரியுமே, இவர் எதுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஒவ்வொரு வகையான காரியங்களையும் ஒவ்வொரு மனிதர்களின் மூலமாக நகர்த்தப்பட வேண்டும். ஆண்டவரை காட்டி கொடுப்பதற்கு ஒரு மனிதன் தேவை. அதற்காக பயன்படுத்தப்பட்டவன் யூதாஸ் காரியோத். பிசாசாய் செயல்பட்டான். இவன் தனக்கு எதிரடையாக செயல்படுகிறான் என்று தெரிந்திருந்தும் ஆண்டவர் அவனை நண்பனே, சிநேகிதனே என்று அழைக்கிறார். அப்ப ஆண்டவர் தெரிந்து கொண்டவர்கள் எல்லாரும் யோக்கியர்னு சொல்ல முடியாது. அதனாலதான் ஆண்டவரே, நாங்கள் நீர் தெரிந்து கொண்டதற்கு பாத்திரமாய் தொடர்ந்து நடந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது அவசியம். நல்ல ஆண்டவரே, எங்களையும் நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர், அதற்கு தகுந்தபடி நாங்கள் நடந்து கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.